வணக்கம். மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு பங்குனி மாத ராசி பலன்கள் பார்க்கலாம். சனி பகவான் வலுவாக ஆறாம் வீட்டிலேயே நிற்கிறதுனால மறைமுக எதிரிகளால் ஆதாயம் அடைவீங்க. கடந்த ரெண்டு மாத காலமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து வந்த சூரியன் இப்போ பத்தாம் வீட்டில் நுழைஞ்சிருக்கிறதுனால குழம்பி கொண்டிருந்த நீங்கள் தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். வீடு மனை வாங்குவோருக்கு வங்கி கடன் உதவி கிடைக்கும். மனைவி வழி உறவினர்களாலும் உதவிகள் உண்டு. சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை கூடும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் சாதகமான வீடுகளில் செல்வதால் புது வேலை கிடைக்கும். சகோதரிக்கு திருமணம் நிச்சயமாகும். சகோதர வழியில் ஒற்றுமை பலப்படும். சொத்து வாங்க முன்பணம் தருவீர்கள். குரு நாளில் நிற்பதால் ஓய்வெடுக்க முடியாதபடி வேலை சுமை இருக்கும். தாயாருக்கு நெஞ்சு எரிச்சல், கை கால் வலி, அசதி, சோர்வு வந்து நீங்கும். முறையான அரசாங்க அனுமதியின்றி வீடு கட்ட தொடங்க வேண்டாம். சுக்கிரன் சாதகமான நட்சத்திரங்களில் செல்வதால் பிள்ளைகளின் உயர்கல்வி, உத்தியோகம், திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் சாதகமாக முடிவடையும். ஏழாம் தேதி முதல் ராசிநாதன் புதன் வக்ரமாவதால் தொண்டை புகைச்சல், சளி தொந்தரவு, கழுத்து வலி, யூரினரி இன்ஃபெக்ஷன், தோலில் நமைச்சல் இந்த மாதிரி ப்ராப்ளம் எல்லாம் வந்து போகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டு. தேர்வையும் நல்ல முறையில் எழுதுவாங்க. நுழைவுத் தேர்வுக்கு ஆயத்தமாவாங்க. பெண்களுக்கு உயர்கல்வியில் வெற்றி கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவங்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். செல்போன், லேப்டாப்னு புதிதான பொருள்களை சேர்ப்பீர்கள். அரசியல்வாதிகளுக்கு தொகுதி மக்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொண்டு புகழடைவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். விஐபிகளும் வாடிக்கையாளர்களாக அறிமுகமாவார்கள். புகழ்பெற்ற நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்து கொள்வீர்கள். வியாபார சங்கத்தில் முக்கிய பதவி பொறுப்புகள் தேடி வரும். வேலையாட்கள் உங்களை புரிந்து கொண்டு அதற்கேற்ப செயல்படுவார்கள். சிலர் சொந்த இடத்திற்கு கடையை மாற்றும் முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரம் களைகட்டும். உணவு, டிராவல், ஸ்டேஷனரி வகைகளால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் உங்களை நம்பி சில முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சக ஊழியர்களுக்காகவும் உயரதிகாரிகளிடமிருந்து பரிந்து பேசுவீர்கள். சிலருக்கு சம்பளம் கூடும். தற்காலிக பணியில் அமர்ந்தவர்கள் நிரந்தரமாக்கப்படுவீர்கள். எதிர்பார்த்த இடமாற்றம் சாதாரணமாக அமையும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன வாய்ப்புகளை கடந்து இப்போது பெரிய வாய்ப்புகள் வரும். விவசாயிகளுக்கு மூலிகை பயிர்களால் ஆதாயம் கிடைக்கும். புதிதாக சிலர் நிலம் வாங்கும் யோகமும் உண்டு. செல்லும் இடம் இடமெல்லாம் சிறப்பு பெறும் மாதம் இது. ராசியான தேதிகள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று. ஏப்ரலில் அஞ்சுலேருந்து பத்தாம் தேதி வரைக்கும் நல் ராசியான தேதிகள். சந்திராஷ்டம தினங்கள் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை ஆறு முப்பதுலேருந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும். எதுலேயும் வந்துட்டு பொறுமையாக இருக்கிறது நல்லது. முக்கிய முடிவுகளை தவிர்ப்பதும் நல்லது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுக்கு அருகே இருக்கிற திருமலைவையாவூர் தலத்திற்கு சென்று வர்றது நல்லது. தாயை இழந்த மகனுக்கு இயன்ற உதவிகளை செய்கிறது குடும்ப வளத்திற்கு உதவி செய்யும். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.